எப்பயும் போல் காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் பாலை வச்சு பாலை காய வச்சுட்டு டிகாஷனுக்கு தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ அக்ஷயம் எழுதிக்கோங்க. அடுப்பில் அக்ஷய பாத்திரம் மாதிரி குறையாதும்பாங்க. தண்ணி டிகாஷனுக்கு காஞ்சோன்னா டிகா ஃபில்டரில் போட்டு ஊற்றிட்டு எந்த அளவுக்கு டிகாஷனுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. மணி பிளான்ட் செடிக்கு இந்த மாதிரி ஆர்ஓ வாட்டருக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கல் மாற்றுறோம்ல, அந்த கல் போட்டு வச்சு பாருங்கள். மணி பிளான்ட்டு நல்லா வளருது. அதே மாதிரி ஜாடியில் இருக்கிற உப்பெல்லாம் போயிடுது. ந நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் போய் பால் ஸ்டோரில் போய் பாலை ஊற்றிட்டு வரலான்ட்டு போய் பால் டெஸ்ட்டு ஓட்டிட்டு பாலை ஊற்றிட்டு ஊற்றிட்டு வந்தாச்சு. வந்துட்டு வீ வீட்டில் ச டிஃபன் செய்யலான்ட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊறிச்சு. அப்புறம் தேங்காய் அரை மூடி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா மிக்சி ஜாரில் நல்லா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜார் அரைச்சதுலேயே தே அரிசி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பாதி அரிசி போட்டு அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச அரிசியை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. எந்தளவுக்கு நர நரன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு தயிர், புளிப்பு தயிர் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப புளிப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு புளிப்பாக இருந்தால் போதும். அது தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஒரு நானூறு எம்எல் தயிர் ஊற்றிக்கோங்க. ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்கும், குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அரைச்சது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மீதி இருக்க அரிசியை எடுத்து அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி ஒரு வாணலில் பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்ச பிறகு அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. சிம்லேயே வச்சு ஊற்றிக்கோங்க. அப்புறமா ஹையில் வச்சு மெதுவாக கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி தடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டிக்கோங்க. இதே மாதிரி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உப்பு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஊற வச்ச கட கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுனா போதும். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடிப்படுறதுக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கட்டி தட்டாமல் ஹையில் வச்சு, தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஹையில் வச்சு இந்த இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹையில் வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. கட்டி தட்டும், நல்லா கெட்டியாகும். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக வைக்கலாம். காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா கெட்டி உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கட்டி தட்டாமல் ஹையில் வச்சு க கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஓரளவு கட்டி ஆகும், கெட்டித்தன்மை வரும். அப்போ நல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ரொம்ப இதாகிடும், நல்லா இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் டக்குன்னு கட் கெட்டித்தன்மை வந்துடும். அரிசி தானே இறுகிடும். இந்த ஒரு இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். இந்த அளவுக்கு ஒரு வந்துடுச்சு பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு. இறக்கிட்டு இட்லி குண்டால வச்சு இது பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி இட்லி குண்டால வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திரும்ப இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஆவி அடிக்கும், அதனால் கீழே எடுத்து வச்சுட்டு கலந்து விட்டுட்டு திரும்ப ம மறுபடி மேலே வச்சுக்கோங்க. இட்லி குண்டாக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி செஞ்சால் நமக்கும் போர் அடிச்சிடும், பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இது கடையில் கூட கிடைக்காது. பேருக்கு ஏற்ற மாதிரி அமிர்த, இது பேர் அமிர்த்தபலம். பேருக்கு ஏற்ற மாதிரி அமிர்தமாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது அரை வேக்காட்லேயும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு கையில் தொட்டு பாருங்களேன். அழுத்த கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி உருட்டி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி தட்டில் போட்டுட்டு நல்லா சமமாக பரப்பி விட்டுக்கோங்க. கரண்டியில் சுட சுட இது பண்ணனால ஒட்டி வருது எனக்கு. ஆனால் கையில் நல்லா அழுத்தி ஒரு லெவலாக பண்ணிக்கிட்டு ஒரு கத்தியில் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் எண்ணெய் தடவலை, நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. சூடாகவும் செஞ்சுட்டேன். அது இல்லாமல் கொஞ்சம் ஆற விட்டு கட் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக கட் பண்ணி கட் கட்டாகி வரும். இந்த அளவுக்கு கட் பண்ண பிறகு குழந்தைங்களுக்கு இது கேக்குன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சு சொன்னீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும். இதே ஆறுன பிறகு நல்லா சூ நம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் செஞ்சது சாயங்காலமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனலை பாருங்கள். டிஃபன் வேலை முடிஞ்சோடனே சரி அந்த பக்கம் போகலான்னு பார்த்தா மில்லில் கல்லை அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஒரு வீடியோ எடுப்போமேன்னு எடுத்தேன். கல்லை ஏன் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு உரிக்கிறீங்க, இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க காணம் ஆடுறதுக்கு. கல்லை இதில் கொட்டிட்டு ஒரு பக்கம் கல்லை வருது, ஒரு பக்கம் தொழும்பு போயிடுது. ரெண்டு லைனும் அடித்து தருவாங்க, மூணு லைனும் அடித்து தருவாங்க. இங்கேயே காணம் ஆடி தராங்களாம். எல்லாமே இருக்குது. நெல் அரைக்கிறது, மிளகா அரைக்கிறது எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து செஞ்சுக்கோங்க. பொழுதுனிக்குமும் அரைச்சி தராங்க. காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரலுமே செஞ்சு தராங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.